ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கண்ணு தெரியாதா உனக்கு, பாலை பார்க்க மாட்டியா, ஏன் அப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி பயங்கர கடுப்பில் வந்து rohit sharma வந்து கத்திட்டு வந்து போயிருப்பார். இதற்கு முன்பாகவும் வந்து யங்ஸ்டர்ஸ் கிட்ட rohit sharma கோவப்பட்டு நம்ம வந்து பார்த்துருப்போம். பட் அந்த மாதிரி இல்லாத அளவுக்கு இந்த முறை வந்து பயங்கர டென்ஷன் ஆயிருக்காரு rohit sharma. ஏன்னா அவரே உலகக்கோப்பை தோல்விக்கு பிறகு மீண்டு வந்து ஆப்கானிஸ்தான் சிக்கியிருக்காங்க, அவங்கள வந்து வச்சு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ சூப்பராக வந்து ஓப்பனிங் வந்து இறங்குனப்ப ரெண்டு பாலில் டக் அவுட் ஆயிருப்பார் rohit sharma. காரணம் வந்து subhman gill. ஏன்னா rohit sharma பால் அடிச்சு விட்டுருப்பாரு, ஃபீல்டர் தடுத்திருப்பாரு. பட் ஒரு ரன் வந்து ஓடி இருக்கலாம். ஆனால் கில்லு பொறுத்த வரைக்கும் வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போவார். அவர் வந்து அந்த அளவுக்கு வேகமாலாம் உடனே ஓடிட மாட்டார். பாலை பார்த்து நிதானமாக இருப்பார். அவருடைய நிதானம் இப்போ அவருக்கே பிரச்சனையாக மாறி rohit sharma ஆப்பனன் கிரீஸுக்கு ரன்னர் முனைக்கு வந்துட்டார். பட் கில்லு வந்து கிரீஸை விட்டு தாண்டவே இல்லை. உடனே வந்து கடுப்பான rohit sharma கண்ணு தெரியாத உனக்கு, பாலை பார்க்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி வந்து கத்திக்கிட்டே திட்டிக்கிட்டே பார்த்தீங்கன்னா பெவிலியனுக்கு வந்து போயிருப்பார். ஸோ செம அப்செட் ஆயிருப்பார் அந்த சமயத்தில் rohit sharma. கில்லு வந்து அப்படியே பயந்த நிலையில் வந்து இருப்பார். நன்றி.